Hi friends, welcome to Geetha samayal. இன்றைக்கி வந்து ரொம்ப சிம்பிளான லஞ்ச் தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி Geetha samayal ஸ்பெஷல் ஃபுட்டில் 6 வகையான மூலிகை இட்லி பொடி இருக்குது. 41 பொருட்கள் போட்டு சத்து மாவும் இருக்குது, கருப்பு உளுந்து கஞ்சி மாவும் இருக்குது. தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணி வாங்கிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Hi friends, welcome to Geetha samayal. இன்றைக்கி வந்து மதிய சாப்பாடு தான் பண்ண போகிறோம். ரொம்ப சிம்பிளான சமையல் தான். பெரியவனுக்கு மட்டும் ஸ்கூல் இருந்தது. அவன் வந்து ஸ்வீட் பணியாரம், கவுனி அரிசியில் ஸ்வீட் பணியாரம் கேட்டான். அவனுக்கு வந்து ஊற்றி கொடுத்தாச்சு. இப்போ சின்னவருக்கு ஊற்றுறோம். அப்படியே சமையலும் பண்ணிடலான்னு சொல்லிட்டு இன்றைக்கி வந்து நிறைய சின்ன வெங்காயம் பூண்டு போட்டு அப்படியே காரக்குழம்பு மாரி வைக்கலான்னு இருக்கேன். ரொம்ப நாள் ஆச்சுல்ல. அதுக்கப்புறம் வந்து நீட்டு சுரக்காய் இருக்குது பாருங்கள், அதில் வந்து பொரிச்ச கூட்டு வைக்க போகிறோம். ரொம்ப நல்லாயிருக்கும் காரக்குழம்புக்கு. அதுக்கப்புறம் அவரைக்காய் கட் பண்ணி வச்சுருக்கேன், அவரைக்காய் பொரியலும் பண்ணிக்கலாம். இப்போ ஃபஸ்ட்டு சின்னவருக்கு பணியாரத்தை ஊற்றி கொடுத்துடலாம். கவுனி அரிசி உடம்புக்கு ரொம்ப நல்லது. ரொம்ப நிறைய சேர்க்கலனாலும் கொஞ்சம் கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. நிறைய எதிர்ப்பு சத்து நிறைய இருக்குது, உடம்புக்கு ரொம்ப ஆரோக்கியமானது. அதனால் சேர்த்துக்கோங்க கொஞ்சம் கொஞ்சம். இது வந்து வெறும் கவுனி அரிசி பணியாரத்துக்கு மட்டும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், சூப்பராக இருக்கும். ஒரு 2 ஸ்பூன் பச்சரிசி, 1 ஸ்பூன் உளுந்து,
ஒரு கப்பு கவுனி அரிசி போட்டுக்கோங்க.
தான் போட்டு நல்லா ஊற வச்சுட்டு மிக்சியில் ஒட்டுக்காக தான் அரைச்சிக்கிட்டேன். அரைச்சிக்கிட்டு புளிக்க வச்சுட்டு கொஞ்சம் உப்பு, சுக்கு, ஏலக்காய் போட்டு மிக்ஸ் பண்ணி ஊற்றினா செம்ம சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். நான் வாரத்தில் 2 தடவை 3 தடவை இப்படி தான் செஞ்சுக்கிறது. கொஞ்சம் இனிப்பாக இருந்தால் சாப்பிடுவானுங்க சின்ன பசங்கள்ல, அதனால தான். இப்போ இந்த பக்கம் வந்து குழம்புக்கு எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன். வெந்தயம் போட்டுக்கோங்க ஒரு அரை ஸ்பூன். இப்போ பொரிஞ்சோடனே கருவேப்பிலை, அதுக்கப்புறம் பச்சை மிளகாய். ஓகேவா? நம்மளோட பணியாரெல்லாம் திருப்பி போட்டுடலாம். நடுவில் மட்டும் ஃபஸ்ட்டு திருப்பி போட்டுருங்க. கொஞ்சம் மேலே மாவு இருக்கும்போது திருப்பி போட்டிங்கன்னா நல்லா ஈஸியாக இருக்கும். கொஞ்சம் வெந்த உடனே இந்த மாவெல்லாம் உள்ளுக்கு தள்ளிட்டா ரவுண்டாக வந்துடும்.
அவ்வளோதான். இதை அப்படியே கொஞ்சம் உள்ளே தள்ளிட்டிங்கன்னா இப்போ இந்த பக்கம் வந்து பொரிஞ்சிடுச்சு பாருங்க. நிறைய சின்ன வெங்காயம், 2 கட்டி பூண்டு. பூண்டும் சின்ன வெங்காயமும் நல்லா பொரிஞ்சு வரட்டும். இப்போ வந்து உப்பு சேர்த்துக்கலாம். இப்படி அப்படியே நாலா பக்கம் திருப்பி திருப்பி விட்டிங்கன்னு வச்சுக்கோங்க, அந்த மாவெல்லாம் நல்லா வெந்து வந்துடும். அப்படியே ரவுண்டாகவும் ஆகிடும் உங்களுக்கு பணியாரம். அவ்வளோதான். எப்படி சூப்பராகிடுச்சா? ஒரு 2 செகண்ட் இருக்கட்டும் அப்படியே. இது ஸ்வீட் பணியாரால ஹீட் வந்து கொஞ்சம் கம்மியாகவே வச்சு தான் பண்ணணும். கல் கொஞ்சம் சூடானோன்னே சிம்மில் வச்சுட்டு அப்படியே ஊற்றுனீங்கன்னா சூப்பராக வந்துடும். உப்பு போட்டு மிக்ஸ் பண்ணல பாருங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு ஈடு பணியாரத்தை எடுத்தாச்சு. இப்போ இருந்த மாவு கொஞ்சம் இருந்தது, அதையும் ஊற்றி விட்டுருக்கேன். இந்த பக்கம் வந்து வெங்காயம் வந்து பாதி வதங்கிடுச்சு. இப்போ தக்காளி சேர்த்துக்கலாம். ஒரு 3 தக்காளி. ஓகேவா? தக்காளியோட பச்சை மணம் போகணும். இப்போ நம்ம பணியாரத்தை எடுத்துகிட்டு அடுத்த வேலை பண்ணிக்கலாம். நாங்களாம் சாப்பிட்டுட்டோம், அவருக்கு மட்டும்தான். சரி, கொஞ்சம் மாவு இருந்தது, அதையும் நம்ம எதுக்கு எடுத்து வைக்கணும். பாதி மாவு தான் போட்டு செஞ்சேன், பாதி வந்து கொஞ்சம் தாளிச்சிட்டு செஞ்சிக்கலான்னு சொல்லிட்டு வச்சுருக்கேன். கடுகு போட்டு சீரகம், கடலப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, சின்ன வெங்காயம் கருவேப்பிலை, கொத்தமல்லி எல்லாம் போட்டு நீங்கள் தாளித்து பணியாரம் ஊற்றுனீங்கன்னா சூப்பராக இருக்கும். அது வெறுமாவும் சாப்பிட்லாம். அதுக்கப்புறம் வந்து நம்ம உடச்சக்கடலை சட்னி அதுவும் வச்சு சாப்பிட்லாம். செம்ம சூப்பராக இருக்கும். இப்போ பணியாரத்தெல்லாம் எடுத்துடலாம். இப்போ வந்து பொரிச்ச கூட்டுக்கு நீட்டு சொரக்காய் எடுத்திருக்கேன். நல்லா பிஞ்சாக இருக்குது. நான் அந்த உள்ளே இருக்கிற விதையோடு தான் போட்டிருக்கேன். முத்தலாக இருந்தால் எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து பச்சைப்பருப்பு ஒரு 50 கிராம். ஸ்டவ் ஆன் பண்ணி தான் வச்சுருக்கேன், அதனால தான் சிம்மில் வச்சுருக்கேன். இப்போ வந்து ஒரு 10 பல் பூண்டு, ஒரே ஒரு பெரிய வெங்காயம், ஒரு தக்காளி, ஒரு பச்சை மிளகாய். தண்ணி வந்து கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க, நிறைய வேண்டாம். இப்போ வந்து ஒரு அரை ஸ்பூன் மஞ்சள் பொடி போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து தண்ணி வந்து ஒரு 3/4 கிளாஸ் மட்டும் ஊற்றினா போதும். ஏற்கனவே நீர்க்காய் தான் இது, அதனால் வந்து உங்களுக்கு இதிலே தண்ணி விடும். ஒரு 2 விசில் விட்டால் போதுங்க. பாருங்கள், நல்லா பருப்போடு வெந்து வரும்போது கொஞ்சம் தொக்காக இருக்கும், அதுக்காக தான். இப்போ வந்து குக்கரை மூடிடலாம். 2 விசில் விட்டு எடுத்துக்கோங்க. குக்கரை தூக்கி இந்த பக்கம் வச்சாச்சு. இப்போ பொரிச்ச கூட்டுக்கு வந்து எல்லாத்தையும் வறுத்து எடுக்கணும். அதனால் இரும்பு கடாய் வச்சுருக்கேன். இது இந்த கடாய், இன்னொரு பெரிய கடாய் ரெண்டுமே வாங்கினேன். இது வந்து நம்மளுக்கு சமைக்கிறதுக்கு, இன்னொன்று வந்து இட்லி பொடி வறுக்கிறதுக்கு. ரொம்ப இரும்பு கடாயில் செய்யும் போது நல்லா அயன் சத்து நிறைய கிடைக்கும். ரொம்ப சூப்பராக இருக்குது செய்யறதுக்கே, ஆசையாக இருக்குது. கொஞ்சம் கூட ஒட்டாமல் நல்லா வருது. இது கோட்டிங் போடாதது நான் வாங்கியிருக்கேன். ஏன்னா எனக்கு வேணாம், கோட்டிங் வேணான்னு சொல்லிட்டு நார்மலாக வெறும் இரும்பு கடாயை நல்லா வந்து இவங்க என்ன சொல்கிறாங்க, உடனே கூட செஞ்சுக்கலாம், ஒரு நாள் தண்ணியில் ஊற வச்சு நல்லா அவங்களே எண்ணெய் தடவி வச்சுருக்காங்க. நம்ம தண்ணி வாங்கிட்டு வந்து தண்ணியில் ஊற வச்சுட்டு சோப் போட்டு கழுவிட்டு வெயிலில் காய வச்சுட்டு திருப்பி தண்ணி ஊற்றி வச்சுட்டு மறுநாள் வெயிலையும் 2 தடவை வெயிலில் காய வச்சுட்டு 3வது நாள் எண்ணெய் தடவி நீங்கள் வச்சிடணும். வச்சுட்டு செஞ்சிங்கன்னா ஈஸியாக இருக்குது. அதனால் நான் இப்போ இன்றைக்கி யூஸ் பண்ண எடுத்துக்கிட்டேன். இப்போ வந்து குழம்புக்கு மிளகாத்தூள் 2 ஸ்பூன் போட்டுக்கலாம்.
இப்போ வந்து தண்ணி ஊற்றிக்கலாம். ஒரு கிளாஸு தக்காளி அரைச்சோம்ல, அதுலேயே இப்போ வந்து புளி தண்ணி ஊற்றிக்கலாம். இந்த பக்கம் வந்து வானலியும் காஞ்சிருச்சு. இங்கே பாருங்கள், இப்போ வந்து இந்த பக்கம் வானலி ஹீட் ஆகிடுச்சு. 1.5 ஸ்பூன் தனியா, அரை ஸ்பூன் சீரகம், ஒரு 2 பச்சை மிளகாய், அரை ஸ்பூன் மிளகு. வெறும் சட்டியில் வறுத்தாலும் சரி, எண்ணெய் ஊற்றி வறுத்தாலும் சரி. எதுக்குன்னா ஆல்ரெடி நான் வந்து இதில் இப்போ தான் வந்து எண்ணெய்லாம் தடவி வச்சுருக்கனால அதோட எண்ணெயே இருந்தது. அதேமாரி மண் சட்டியில் நம்ம எப்படி செய்கிறோம் அதே ஈக்குவல் தான் இதுவும். மண் சட்டியில் என்ன சத்து கிடைக்குமோ அந்த சத்து இரும்பு கடாயிலையும் உங்களுக்கு இருக்குது. ஹீட்டு ஆகாது. நல்லா ஹீட் ஆகிடுச்சுன்னா வேகமாக நம்மளுக்கு சமையல் முடிஞ்சிடும். ஓகேவா? நம்மக்கிட்ட ஆல்ரெடி ஒரு இரும்பு கடாய் இருக்குது. அது கொஞ்சம் பழைய கடாய் இருந்தாலும் அதெல்லாம் செஞ்சால் சூப்பராக இருக்கும். கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். ஒரு கால் மூடி தேங்காய். நம்ம சின்ன வெங்காயம் போட்டு காரக்குழம்பு வைக்கிறோம் பாருங்க, அந்த குழம்புக்கு இந்த கூட்டு சூப்பராக இருக்கும். இங்கே பாருங்கள், கொஞ்சம் கூட வானொலியில் இப்போ எண்ணெயே இல்லை. மணம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்குது. தேங்காய் வந்து கொஞ்சம் அப்படியே பொரிஞ்சா மாதிரி எடுத்தீங்கன்னா மணம் சூப்பராக இருக்கும். இப்போ அந்த பக்கம் கொஞ்சம் புளி தண்ணி ஊற்றிடலாம். இப்போ கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கோங்க. நல்லா தண்ணியாக கலக்கி வச்சுக்கோங்க. இப்போ இந்த பக்கம் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். அந்த இட்லியே இந்த பாருங்கள், இந்த அளவுக்கு தண்ணியாக கலக்கி வச்சுட்டு உப்பு காரம்லாம் பார்த்துக்கோங்க. இது ஆறினோடனே நம்ம அரைச்சிக்கலாம். குக்கரில் விசில் வரட்டும். ஓகேவா? இப்போ பொரிச்ச கூட்டு செய்கிறதுக்கு வானலியில் எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன். இந்த பக்கம் பார்த்திங்கன்னா நம்மளோட குழம்பு பாருங்கள், எந்த அளவுக்கு நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கா. ஒரு அரை கிளாஸு தேங்காய் பால். ஏன்னா நீங்கள் காரம் நினச்சிங்கன்னா தேங்காய் பால் ஊற்றிக்கோங்க, டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். அவ்வளோதான், ஒரு கொதி மட்டும் மலர்ந்து வந்தால் போதும். தேங்காய் பால் ஊற்றி இந்த அளவுக்கு நம்மளுக்கு திக்காக இருக்குது. ஒரு கொதி இருந்தால் போதும்.
தேங்காய் பால் ஊற்றும் போது டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும், காரத்தையும் உங்களுக்கு வந்து ரொம்ப தெரியாத மாரி பண்ணிடும். இப்போ ஒரு அரை ஸ்பூன் கடுகு, கொஞ்சம் சீரகம், காஞ்ச மிளகாய், கருவேப்பிலை, இப்போ பாருங்கள் கூட்டு நம்ம பச்சை பருப்பு போட்டு வேக வச்சோம்ல, அதை சேர்த்துருங்க. நம்ம வறுத்தது வேற சேர்ப்போம்ல, அதனால் கொஞ்சம் தண்ணி வந்து கம்மியாக சேர்த்துக்கோங்க. ஏன்னா அதுலேயும் நம்ம கொஞ்சம் தேங்காயில் தண்ணி ஊற்றி தான் அரைப்போம். மணம் பார்த்திங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்குது. வறுத்து அரைச்சிருக்கோம்ல, அதனால் செம்மையாக இருக்குது. இப்போ வந்து நம்ம இன்னும் உப்பு சேர்க்கலை, உப்பு சேர்த்துக்கலாம். இது சாதத்தோட மிக்ஸ் பண்ணி சாப்பிடும் போது அந்த மணத்துலேயே ஒரு பொடி சாப்பாடு அதிகமாகவே சாப்பிட்லாம். ஏன்னா வறுத்துட்டு அரைச்சிருக்கோம்ல, அதனால். இப்போ வந்து நம்மளுக்கு பொரிச்ச கூட்டும் ரெடி ஆயிடுச்சு. நிறைய சின்ன வெங்காயம் போட்டு காரக்குழம்பு மாரி வச்சோம், அது ரெடி ஆயிடுச்சு. சூப்பராக இருக்கும். இப்போ வந்து சாதமும் அவரைக்காய் பொரியல் தான் செய்யணும். இந்த சைடு நல்லா தேங்காய் பால் ஊற்றணும்ல, நல்லா மலர்ந்து வந்திருக்கு. இதுக்கு கொஞ்சம் கருவேப்பிலை, அவ்வளோதான். இப்போ ரெண்டுத்தையும் இறக்கிடலாம். இப்போ வந்து அரிசி கழுவி போட்டிருக்கேன். அந்த பக்கம் அப்பளம் பொரிக்கிறதுக்கு எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன். ஹீட் ஆயிடுச்சான்னு பார்க்கலாம். சீரக அப்பளம் தான் வறுக்க போகிறேன். இது நாக்கப்பழம்னு சொல்லுவாங்க, சீரக அப்பளமும் சொல்லுவாங்க.
பப்பளத்தை இதுலேயே பொரிச்சிட்டு நம்ம வந்து அவரைக்காய் இதுலேயே பொரியல் பண்ணிக்கலாம். அதுக்கு தான் கொஞ்சமாக தேங்காய் பால் ரசத்துக்கு ரெடி பண்ணி வச்சுருக்கேன். ரசம் வச்சுக்கலான்னு சொல்லிட்டு. அவ்வளோதான். இப்போ அவரைக்காவை பொரியல் பண்ணிக்கலாம். எண்ணெய் ஹீட்டாக தான் இருக்குது. ஒரு 1/4 ஸ்பூன் சீரகம் போட்டுக்கோங்க. ஒரே ஒரு காஞ்ச மிளகாய் கிள்ளி போட்டுக்கோங்க. அப்புறம் கொஞ்சம் கருவேப்பிலை. அதுக்கப்புறம் அவரைக்காய். இப்போ கொஞ்சமாக தண்ணி ஊற்றிட்டு மூடி வச்சிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா அவரைக்காய் வெந்துருச்சு நல்லா. ஒரு 5 நிமிஷம் கொஞ்சம் தண்ணி தெளித்து விட்டிங்கன்னு வச்சுக்கோங்க, சூப்பராக வெந்து வந்துடும். உப்பு சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் வந்து மிளகு சீரகம் தூள் ஒரு அரை ஸ்பூன் மட்டும் போதும். அதுக்கப்புறம் தேங்காய் துருவல் ஒரு 2 செகண்டு. உப்பு கட்டி கட்டியாக இருக்கும், அதனால் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. பாருங்கள், அவரைக்காய் நம்மளுக்கு வந்து ரெடி ஆயிடுச்சு. ஓகேவா? ஒரு கிணத்துல எடுத்துக்கலாம். சாப்பாடும் நல்லா மலர்ந்து வருது. இன்னும் ஒரு 10 நிமிஷத்தில் வெந்துடும். இப்போ தேங்காய் பால் ரசத்துக்கு ரெடி பண்ணி வச்சுருக்கேன். கொஞ்சம் கருவேப்பிலை, கொஞ்சம் கொத்தமல்லி போட்டுக்கலாம். மலர்ந்து வரட்டும். இப்போ வந்து நம்மளுக்கு பாருங்கள் சாதம் வெந்துட்டுருக்கோம்.
நல்லா பொங்கல் பொங்குற மாதிரி பொங்குது பாருங்கள். நல்லா வெந்துருச்சு. ரசமும் நம்மளுக்கு ரெடி ஆக போகுது. இப்போ சாதத்துக்கு ஆஃப் பண்ணிட்டேன். ஒரு 2 செகண்ட் கழித்து தான் நம்ம வந்து வடிக்கணும். நான் நிறைய தடவை சொல்லியிருப்பேன், முக்கால் பதத்தில் மண் சட்டியில் வடிக்கணும். அதில் மேலே பொங்கி வருது பாருங்கள், இதெல்லாம் அடங்கணும். அடங்கின பிறகு தான் நம்ம தட்டு போட்டு மூணுனா நம்ம கையிலலாம் படாது. ஓகேவா? பாருங்கள், நம்ம பேசிகிட்டு இருக்க கேப்பில் நம்ம ரசமும் கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ ஆஃப் பண்ணியாச்சு. நம்ம இப்போ வந்து சாதத்தை வடிச்சிட்டு நம்ம என்னென்ன செஞ்சோமோ அதெல்லாம் உங்களுக்கு பிளேட்டில் எடுத்து காட்டுறாங்க பாருங்கள். அந்த பபுள்ஸ் எல்லாம் அடங்கிடும். அடங்கின பிறகு நம்ம இப்படி பிளேட் போட்டு நம்ம மூடிட்டா நம்ம கையில் படாது. அதுக்கு தான் எப்பயுமே முக்கால் பதத்தில் மண் சட்டியில் சாதத்தை வேக வச்சு எடுத்துக்கணும். பபுள்ஸ் எல்லாம் உள்ளே அடங்கின பிறகு நம்ம மூடி போட்டால் நம்மளுக்கு ஈஸியாக இருக்கும். ஓகேவா? சூப்பராக நம்ம சமைச்சதெல்லாம் பிளேட்டில் எடுத்து வச்சுருக்கோம். இந்த வீடியோவை பார்த்துட்டு நீங்களும் ட்ரை பண்ணிவிட்டு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃபேஸ்புக்லேயும் இன்ஸ்டாகிராம்லேயும் ஃபாலோ பண்ண மறந்துடாதீங்க. பாய்.